எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
வணக்கம், நான் சரவணன் சோமசுந்தரம், பேலன்ஸ் சேரின் ஆசிரியர். ஓம் காலகால ஈஸ்வராய நமக. பிரபஞ்ச சக்திக்கு நன்றிகள். இன்றைய பதிவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்கக்கூடியது அற்புதமான ஒரு பேசிக் விஷயம் அப்படின்னு எல்லாருமே சொல்லுவாங்க இப்போ நான் பேசக்கூடிய டாபிக்கை. ஆனால் அது வந்து பேசிக் கிடையாது. நம்ம பேசிக்னு பார்த்தோம்னா மேலோட்டமாக பார்த்தோம்னா அடிப்படை பேசிக் அப்படின்னு தான் தெரியும். ஆனால் இது ஒரு அஸ்திவாரம். பல ஜாதகங்களுடைய பலன்களை நிர்ணயிக்கிறதுக்கு இந்த இப்போ நான் பேசக்கூடிய மிக முக்கியமான விஷயங்கள் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது மேலோட்டமாக பார்க்கும்போது இதெல்லாம் நான் வந்து எல்கேஜிலேயே படிச்சேனே அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இது எங்கே அப்ளை பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அப்ளையே பண்ணாமல் இருக்கிறாங்க. ஸோ அது மாதிரியான ஒரு கான்செப்ட் தான் இப்போ நம்ம பேச போகிறோம். எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம், அருளணி பொருளணி அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அருளணி அப்படிங்கிறது வந்து குருவினுடைய அணி, பொருளணி அப்படிங்கிறது சுக்கிரனுடைய அணி அப்படிம்போம். இப்போ அருளணியில் என்னென்ன கிரகங்கள் இருக்குன்னு நான் சொல்கிறேன். குரு, கேது, சூரியன், சந்திரன், செவ்வாய், இது எல்லாமே அருளணி. மறுபடியும் சொல்கிறேன், குரு, கேது, சூரியன், சந்திரன், செவ்வாய், இது எல்லாமே அருளணி. பொருளணியில் என்னென்ன இருக்கும்னா ராகு, சனி, புதன், சுக்கிரன். ராகு, சனி, புதன், சுக்கிரன், இது எல்லாமே பொருளணி. இது ஏன் சார் பிரிச்சாங்க அப்படின்னு நான் வந்து யோசிச்சேன். பேசிக்ல படிக்கும் போதே யோசிச்சேன், இது எதுக்காக அணி பிரிக்கணும், அணி பிரிக்க வேண்டிய அவசியம் என்ன? 9 கிரகங்கள், 9 கிரகங்கள் தனக்குள்ள ஒரு விஷயத்த கனெக்ட் பண்ணிட்டு இருக்கு. பட் நம்ம வந்து இதை வந்து ஏன் அணி பிரிச்சு பார்த்தாங்க அப்படிங்கிறத நான் வெரி ஃபர்ஸ்ட்ல வந்து நான் ரிசர்ச் பண்ண இடம். அதுக்கப்புறம் அமேசிங்கான நிறைய பலன்கள் கிடைச்சது. நான் இன்றைக்கு வந்து ஒரு லக்ன ரீதியாக பலன்கள் சொல்றதுக்கு இந்த விஷயங்கள் எல்லாமே ரொம்ப இம்பார்ட்டண்டா இருக்கு. அப்ப இந்த ரெண்டு அணியை எதுக்காக பிரிக்கணும்? ஓப்பனா சொல்றேன். இப்போ வந்து அருளணி பொருளணின்னு நம்ம சொல்லிட்டோம். இதை வந்து இனி எளிமையா மக்களுக்கு புரியணும், ஜோதிடருக்கு புரியணும்னா நீங்க திமுகவா அதிமுகவா அப்படின்னு நம்ம கேட்டுக்கலாம். இப்போ திமுக வந்து ஒரு கரண்ட் பொசிஷன்ல இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க சார்ந்த ஆட்கள் மட்டும்தான் லாபம் அடைவார்கள். இன்னொரு அணி ஆஃப் ஆகி தான் உட்காந்துட்டு இருக்கும். இதே அதிமுக வந்து பவர்ல இருக்கும்போது திமுக ஆஃப் ஆகி உட்கார்ந்துருக்கும். அவங்க இந்த அதிமுக அணி மட்டுமே அதனுடைய பலன்களை அனுபவிச்சுட்டு இருப்பாங்க. யதார்த்தமான உண்மை. இந்த மாதிரி உங்க ஜாதகத்துல எந்த அணி உங்களுக்கு நன்மை செய்யக்கூடிய அணியா இருக்கு, எந்த அணி தீமை செய்யக்கூடிய அணியா இருக்கு, இதை தெரிஞ்சுக்கிட்டாதான் உங்களுடைய பலன்களே அடுத்த கட்டத்துக்கு போகும். நீங்க வந்து ஜாதக ரீதியாக நீங்க சொல்லுவீங்க, சார் எனக்கு வந்து குரு சூப்பரா இருக்காரு, சனி சூப்பரா இருக்காரு, புதன் நல்லா இருக்காரு, ஆனா எனக்கு கஷ்டம் மட்டுமே இருக்கு அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. ஏன்னா உங்களுக்கு எதிர் அணி கிரகங்கள் திசை நடத்திட்டு இருக்கு. அப்போ உங்களால் மற்றவர்கள் லாபம் அப்படிங்கிறது தான் அந்த ஜாதகம் சொல்லுதே தவிர நீங்கள் நேரடியாக பலன் அடைய முடியாது அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். இதே வந்து சில ஜாதகங்கள் நம்ம சொல்லுவோம், சார் 6, 8, 12 அதிபதி சார் திசை நடத்தி சூப்பரா வந்துட்டேன் சார் அப்படின்னு சில பேர் சொல்லிட்டு இருப்பாங்க.
அவங்களுக்கே டவுட்டா இருக்கு, எனக்கு வந்து பாதகாதிபதினாரே நல்லா இருக்கனே, எனக்கு வந்து எட்டாம் அதிபதினாங்க நல்லா இருக்கனே. ஏன்னா அது உங்கள் அணிக்குரிய கிரகம். உங்க ஜாதகத்துக்கு ஒரு அணி இருக்கும், நீங்க எந்த அணியால் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு இருக்கும். அப்ப அந்த அணிக்குரிய கிரகங்கள் திசை நடத்தும் போது உங்க லைஃப் அடுத்த கட்டத்துக்கு போகுமே தவிர கீழே போயிடாது. அவர் 6, 8, 12 அதிபதியாக கூட இருக்கலாம், பாதகாதிபதியாக இருக்கலாம், மாரகாதிபதியாக இருக்கலாம், எதுவா வேணா அவர் இருக்கட்டுமே. உங்களுக்கு அது ஃபேவர்னா கண்டிப்பா அவங்களால் உங்களுக்கு நன்மை மட்டுமே நடக்கும். அது பாவத்துக்குள்ள எல்லாம் வந்து நீங்க 6, 8, 12, 6, 8, 12 என்ன சொல்றோம்? ஆறாம் இடம் உத்தியோகஸ்தானம்ன்றோம். அதே நோய் எதிரி கடனும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்றோம். அப்போ உங்களுக்கு நன்மை செய்யும் பொழுது அது நோய் எதிரி கடனா வேலை செய்யாது, உத்தியோகஸ்தானமா வேலை செய்யும். உங்களுக்கு தீமை செய்யணும் அந்த விதி, அந்த அணி வந்து தீமை செய்யக்கூடிய அணியில ஆறாம் அதிபதி இருந்தாருன்னா உங்களுக்கு நோய் எதிரி கடனை மட்டும்தான் கொடுப்பார். புரியுதுங்களா? இதனால சொல்றோம் ஆறாம் பாவத்தையும் கடன் பாவம் சொல்லுவோம், 12ஆம் பாவத்தையும் கடன் பாவம்னு சொல்லுவோம். 12ஆம் இடம் என்பது கடனை கொடுக்கும், விரயம் ஏன் சொல்றோம்? அப்போ ஒருத்தருடைய விரயம் இன்னொருடைய கடனாக மாறுகிறது. அதுதான் யதார்த்தத்தை புரிஞ்சுக்கணும். உங்களுடைய 6 எதிராளியுடைய 12, எதிராளியினுடைய 6 உங்களுடைய 12ஆம் இடமா வரும். புரியுதா? அப்போ ரெண்டுமே வெவ்வேறு அணிகள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இதே நாங்க பேலன்ஸ் சீட்ல என்ன சொல்றோம்னா, ஒரு பாவத்திற்கு எதிர்பாவம் ஆப்போசிட்டா வேலை செய்யும். ஆப்போசிட்டா என்னது? மாத்தி வேலை செய்யும். உங்க லக்ன பாவம் நல்லா இருந்தா ஏழாம் பாவம் ஆப்போசிட்டா இருக்கும். 10ஆம் பாவம் நல்லா இருந்தா 4ஆம் பாவம் தப்பா தான் வேலை செய்யும். 2ஆம் பாவம் நல்லா இருந்தா 8ஆம் பாவம் மாத்தி வேலை செய்யும். இது எல்லாமே வெவ்வேறு அணிகளில் இருக்கும் இந்த கிரகங்கள். அதனாலதான் நம்ம சொல்லியிருக்கோம் பேலன்ஸ் சரி அப்படிங்கிறது வந்து அசால்ட்டா வந்து சாதாரணமா வந்து நம்ம ஏதோ நம்ம புதுசா கொண்டு வரல, எல்லாமே பராசர சித்தாந்தங்கள் சொல்லப்பட்ட விதிகள். அதை வந்து அணிகள் பிரிக்கும் பொழுது நம்ம கொஞ்சம் கவனமாக இதை கையாளணும்னு சொல்றேன். அப்ப எந்த அணிக்குள் உங்கள் ஜாதகம் பொருந்தி இருக்கிறதுனே தெரியாமல் எல்லா கிரகத்துக்கும் பாசிட்டிவான பலன்களும் எல்லா கிரகத்துக்கும் நெகட்டிவான பலன்களும் சொல்லிட்டு இருந்தீங்கன்னா தப்பா போயிடும். கவனமா இருக்கணும். ஏன்னா இப்போ வந்து உதாரணத்துக்கு ஒரு ஜாதகம் மேஷ லக்னமாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். சில பேர் வந்து குரு நல்லா வரும்பாங்க, சில பேர் சனி கெட்ட வரும்பாங்க. ஏன்னா சனி பாதகாதிபதி, குரு விரையாதிபதி. ஒரு ஜோசியர்கிட்ட போனா குரு கெட்ட வரும்பாரு, ஒரு ஜோசியர்கிட்ட போனா அதுவே 9ஆம் அதிபதி நல்லா வரும்பாரு. சனியை எடுத்துட்டு போங்க, உங்களுக்கு லக்னத்துக்கு அவர் பாதகாதிபதி, செவ்வாய்க்கு சனி ஆகாது, பாதகாதிபதி கெட்டது மட்டுமே செய்வாரும்பாங்க. சில கிரகங்கள் என்ன, சில ஜோசியர் என்ன சொல்லுவாங்க, 10ஆம் அதிபதி நல்லா இருக்காரு அப்படிம்பாரு. அப்போ ஒரு 10, 11 கூட பாதகம், உங்க லக்னத்துக்கு பாதகம் எல்லாம் பார்க்காதீங்க சார், பாதகம் உங்களுக்கு வேலை செய்யாது சார், ஏன்னா உங்களுக்கு 10ஆம் அதிபதியும் அவரே அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க மேச லக்னத்துக்கு. அப்ப இதுல எது உண்மை? நல்லது நடந்தா 10ஆம் அதிபதி, கெட்டது நடந்தா பாதகாதிபதி, நல்லது நடந்தா 9ஆம் அதிபதி, கெட்டது நடந்தா 12ஆம் அதிபதி, அப்படி எடுத்துக்கிறதா? அப்படி கிடையாது. நீங்கள் எந்த அணிகளுக்குள் இருக்கிறீங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் உங்க லக்னத்துக்கு அது நல்லதா கெட்டதான்னு எடுத்துக்க முடியும். ஸோ அப்பேற்பட்ட விஷயங்களை இந்த ஆடியோல சொல்ல போறேன். மொத்தம் 12 லக்னங்கள் இருக்கும். அந்த 12 லக்னங்கள்ல 6 லக்னங்கள் அருளணிக்குள்ளாரையும் 6 லக்னங்கள் பொருளணிக்குள்ளாரையும் போய் அடாப்ட் ஆயிடும். இந்த 6க்கு அந்த 6 ஆப்போசிட், அவ்வளவுதான் மேட்ரு. அப்போ ஒரு அணிக்கு வந்து அந்த குரு சார்ந்த விஷயங்கள் நல்லது பண்ணும்போது அந்த அதே அணிக்கு சுக்கிரன் சார்ந்த கிரகங்கள் வந்து கெடுதலை மட்டுமே செய்யும். அதே போல இன்னொரு அணிக்கு சுக்கிரன் சார்ந்த அணிகள் நல்ல நன்மை செய்யும் பொழுது குரு சார்ந்த அணியானது கெடுதல் மட்டுமே செய்வார். இந்த அருள் அணின்னா நம்ம என்ன சொல்ற மாதிரி அருள்னா கடவுளுடைய அருள் அது கிடையாது. அது அணிகளுக்கு பேரு. நான் டிஎம்கே, நான் ஏடிஎம்கேங்கிற மாதிரி அவங்களுக்கு அணிகளுக்கு பேரு. குருன்னா கொஞ்சம் சாஃப்ட் கைண்டு, அருள் அணின்ட்டாங்க. சுக்கிரன்னா கொஞ்சம் நேச்சுரலாவே கொஞ்சம் கோவக்கார ஆளு, அதனால என்ன பண்ணிட்டாங்க, அதை தூக்கி வந்து பொருள் அணி அப்படின்ட்டாங்க. சரிங்களா? ரொம்ப சிம்பிள். அது பொருள் அணி அப்படிங்கிறதுல காசு பணம் பொருள் அணி தான் இல்லைன்னு சொல்லலை. இருந்தாலுமே இதை நீங்க புரிஞ்சுக்கங்கன்ற, எது உங்களுக்கு நன்மை எது எது தீமை. அப்ப ரெண்டுல ஒண்ணு நன்மை தீமைனா வேறொரு விதத்துல நன்மை தீமை பண்ணும். இப்போ காசு பணத்துல ஜெயிக்கணுமா, சில பேருக்கு வந்து பொருள் அணி சப்போர்ட் பண்ணும், சில பேருக்கு அருள் அணி தான் சப்போர்ட் பண்ணும். அருள் அணியில வந்து குடும்பம் கூடிய மட்டும் தராது, காசு பணத்தையும் கொடுக்கும். அப்போ இன்னைக்கு உங்களுடைய தேவை என்ன? இன்றைய தேவை பணம், காசு. நான் வெளியே போன புகழ், எனக்கு வந்து பேர் வரணும், மாலை வரணும், மரியாதை வரணும்னா அது எந்த திசாபதிகளில் கிடைக்கும், எந்த அணிகள் இருக்குன்னு முதல்ல புரிஞ்சுக்கணும். அப்படி 12 லக்னங்களுக்கும் அணிகள் உண்டு. ஸோ மீண்டும் ஒரு முறை சொல்றேன், அருளணி அப்படிங்கிறது குருவினுடைய காரகத்துல வருவது, பொருள் அணிங்கிறது சுக்கிரனுடைய விஷயத்துல வர்றது. அருளணிகளுக்கான கிரகங்கள் வந்து பாத்தீங்கன்னா குரு, சூரியன், சந்திரன், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய், கேது, இந்த 5 கிரகங்கள் வரும். பொருளணிக்கு சுக்கிரன், ராகு, புதன், சனி, இந்த 4 கிரகங்கள் வரும். மொத்தம் 9 கிரகங்கள் இப்படிதான் நம்ம பிரிஞ்சிருக்கு. அதுல எந்தெந்த லக்னங்களுக்கு எது எது சப்போர்ட் பண்ணுங்கிறத சொல்றேன், அது ஏங்கிறத பின்னாடி சொல்றேன். சரிங்களா? அருளணியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ரிஷபம், மிதுனம், துலாம், மகரம், கும்பம், மீனம், இதெல்லாமே அருளணி. ரிஷபம், மிதுனம், துலாம், மகரம், கும்பம், மீனம், இதெல்லாமே அருளணி. இந்த அருளணின்னா என்ன தெரியுங்களா? இந்த 6 லக்னங்களுக்கு நான் சொன்னேன் இல்லைங்களா, இந்த 6 லக்னங்களுக்கு குரு, கேது, சூரியன், சந்திரன், செவ்வாய் இந்த கிரகங்கள் மட்டும்தான் நன்மை செய்யும். ஒன்னே இந்த கிரகங்கள் திசை நடத்தணும், அல்லது இந்த கிரகத்துடைய வீட்டுல ஏதாவது ஒரு கிரகம் நின்று திசை நடத்தணும், அல்லது இதனுடைய சாரத்துல நின்று ஒரு கிரகம் திசை நடத்தணும். நடத்தினால் நன்மை நடக்கும். புரியுதுங்களா? இதை புரிஞ்சுக்கணும். இந்த 6 லக்னங்களுக்குமே குரு, கேது, சூரியன், சந்திரன், செவ்வாய் இவை தான் நன்மை செய்யும். இந்த நன்மைகள் நீங்க லைஃப்ல மேல வந்துட்ட, லைஃப்ல எதுல மேல வந்தீங்க? காசு பணத்துல மேல வந்துட்ட, பேர் கிடைச்சது, புகழ் கிடைச்சது, வேலையில நல்லா இருக்க, சம்பாதிக்கிற, எவங்கடி நான் வந்து கையேந்தி நிக்கல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்கன்னா, இப்ப சொன்ன இந்த கிரகங்கள் உங்க லைஃப்ல திசை நடத்தும் பொழுது இந்த 6 லக்னங்களுக்கு நன்மை நடக்கும். அது வந்து எந்த அதுல வந்து இப்ப 5 கிரகம் சொல்லியிருக்காங்க, அந்த 5மே நல்லது பண்ணுமா, அதுல எது அதிகமா பண்ணும் கம்மியா பண்ணுங்கிறத பாவ அதிபதிகள் கூட கனெக்ட் பண்ணும். 2 6 10, 4 8 12, 1 5 9, 3 7 11. இதுல நன்மைகள் நடக்கணும்னா இந்த பாவ ரீதியாக இது எங்க இருக்கோ அதை சார்ந்த விஷயம் நன்மை செய்யும். இப்போ 7ஆம் பாவத்துல ஒரு கிரகம் இருக்கு. இந்த 6 லக்னங்களுக்கும் 7ஆம் இடத்துல இந்த குரு, கேது, சூரியன், சந்திரன், செவ்வாய் ஏதோ ஒரு கிரகம் திசை நடத்தினா மனைவியால் லாபம் உண்டு, கூட்டு பிசினஸால் நன்மை உண்டு, இதெல்லாமே சொல்லிட்டு இருக்கலாம். ஆப்போசிட் வீட்டுல போய் உட்கார்ந்துடக்கூடாது. அடுத்த 4 கிரகம் சொல்றோம் இல்லையா, எதிரணின்னு சொல்றோம் இல்லையா, அந்த வீட்டுல போய் உட்காரக்கூடாது. அவ்வளவுதான் மேட்ரு. அந்த வீட்டுல உட்கார்ந்தா பலன் கம்மின்னு வச்சுக்கோங்க.
இப்போ ஆகாத வீட்டுல போய் உட்காந்துட்டீங்க, என்ன ஆகும்? பலன் கம்மியாயிடும். நீங்க ஒரு வேலையை செய்வீங்க, அவன் காலை பிடிச்சி இழுத்து விட்டுட்டே இருப்பான். ஆகாத வீட்டுல போய் ஒரு நல்ல காரியம் பண்ணீங்கன்னா ஒத்துக்குவானா? நீங்க நல்லா இருக்க ஒத்துக்குவானா? விடமாட்டான். அப்ப காலை பிடிச்சி இழுத்துட்டே இருப்பான். இந்த தேர்தல் மாதிரி இவ எப்படி ஓட்டு ஜெயிக்கிறான்னு தெரிஞ்சு போச்சு, ஆனா அந்த ஓட்டு வித்தியாசத்தை கம்மி பண்றதுக்காவது காலை பிடிச்சி இழுத்துருவாங்க இல்லையா? அந்த மாதிரி இங்க நடக்கும். அப்போ மாத்தி அந்த வீட்டுல உட்காரக்கூடாது. இப்போ குரு, கேது, சூரியன், சந்திரன், செவ்வாய் இது தன்னுடைய வீடுகளை மாத்தி எங்க உட்கார்ந்தாலும் நன்மை மட்டுமே செய்யும் திசாபுத்திகள்ல. தப்பி தவறி சனி வீட்டுல போய் உட்காந்துட்டாரு, புதன் வீட்டுல உட்காந்துட்டாரு, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ராகு கூட சேர்ந்துட்டாரு, ராகு சாரத்துல போய் உட்காந்துட்டாரு, சுக்கிரன் வீட்டுல உட்காந்துட்டாருன்னா அதோட பலன்கள் குறைவுன்னு மட்டும் எடுத்துங்க. ஆனா நன்மை செய்யாமல் போகாது, கண்டிப்பா நன்மை உண்டு. அப்போ இந்த குரு, கேது, சூரியன், சந்திரன், செவ்வாய் இந்த 6 லக்னங்கள் என்ன பண்ணணும்னா நன்மை செய்யும். இதுல பொருளாதார ரீதியாக அடுத்த கட்டத்துக்கு எடுத்து செல்லும். உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு ஒரு பேர் புகழ் வருதுன்னா இதுல மட்டும்தான் வரும் உங்களுக்கு. சார் நான் ஊருக்குள்ள நானும் ஒரு ஆள் தெரிஞ்சா என் மனைவி என்ன மதிக்கிறா, என் குழந்தை குட்டிகள் என்ன மதிக்குது, வெளியே போனா ஒரு 4 பேர் என்ன மதிப்பு தராங்க, நான் சம்பாதிக்கிறேன் சார், எனக்கு ஒரு கார் வாங்கியிருக்கேன், ஒரு வீடு வாங்கியிருக்கிறேன், ஒரு சொத்து வாங்கியிருக்கிறேன், நான் வந்து வெளி உலகத்துல போனா நான் வந்து என்னை வந்து எல்லாரும் மாலை மரியாதையோடு வரவேற்கிறாங்க அப்படின்னு சொன்னா இந்த கிரகங்கள் தான் இந்த அருள் அணிக்கு சப்போர்ட் பண்ணும். நம்ம அருள் அணினா உடனே காசு பணம் எல்லாம் கொடுக்காதெல்லாம் எடுத்துக்கூடாது. அருள் வந்து உங்க அணிகளுக்கு சப்போர்ட் பண்ணுது, அவ்வளவுதான் மேட்ரு. பெரிய மனிதர்களோட தொடர்புகளை கொடுக்கும். இதே பொருள் அணியில் இருக்கக்கூடிய கிரகங்கள் நடத்தும் போது நீங்க அங்கதான் லாஸ் ஆவீங்க. இதைத்தான் நான் வேறொரு மாதிரி இன்னொரு வீடியோல சொல்லியிருப்பேன். அப்போ இதே ரிஷபம், மிதுனம், துலாம், மகரம், கும்பம், மீனத்துக்கு சூரியனோ ராகுவோ அல்லது சுக்கிரனோ அல்லது புதனோ, அதாவது சுக்கிரன் ராகு சூரியன் வராது, சுக்கிரன் ராகு அதுக்கப்புறம் வந்து சனி புதன், இந்த 4 கிரகங்கள் திசை நடத்தும் போது கொஞ்சம் கவனமா இருங்கன்னு சொல்றேன். எப்படி வந்து அந்த 5 கிரகங்கள் நன்மை செய்ததோ இந்த 4 கிரகங்கள் தீமை செய்யும். எதுல? பொருள்ல, நீங்க வந்து வெளி உலகத்துல கிடைக்கக்கூடிய மரியாதையில, உங்க திருமண வாழ்க்கையில, குழந்தை குட்டிகளோட வரக்கூடிய பிரச்சனைகள்ல, வெளி உலகத்துல நீங்க ஒரு கூட்டு பிசினஸ் பண்ணும்போது வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே இந்த 4 கிரகத்துக்குள்ளதான் இந்த 6 லக்னங்களுக்கு வரும். அப்ப இதுல கவனமா இருங்கன்னு சொல்றோம். அதுக்கு பதிலா இந்த 4 கிரகங்கள் என்ன பண்ணா குடும்ப உறவுகளை தான் அமைச்சு கொடுக்கும். அதாவது ஏதாவது வந்து சொன்னா ஒன்னை தோத்த ஒண்ணு ஜெயிப்பீங்களே, உறவுகள்ல கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுத்து அதை பண்ணுமே தவிர பொருளாதார ரீதியாக பெரிய சப்போர்ட் பண்ணாது. அப்ப வெளி உலகத்துல நீங்க ஜெயிக்க பொருள்னா என்னன்னா அகக்காரகம் புறக்காரகம், அதாவது பொருளாதாரம் எல்லாமே புறக்காரகம், வெளியில கோஆர்டினேட் பண்ற அத்தனையுமே புறக்காரகம். அந்த புறக்காரகத்துல நீங்க தோக்கடிச்சிருங்க இந்த 4 கிரகம், மீதி 5 கிரகம் நன்மை செய்யும். அப்போ உங்க ஜாதகத்தை எடுங்க. நீங்க ரிஷப லக்னம், மிதுன லக்னம், துலா லக்னம், மகர லக்னம், கும்ப லக்னம், மீன லக்னம் இதுவாக இருந்து உங்க லைஃப்ல எப்ப மேல வந்தீங்கன்னு பாருங்க. அது குரு, கேது, சூரியன், சந்திரன், செவ்வாய் இந்த திசைகளை தான் உங்க லைஃப்ல அடுத்த கட்டத்துக்கான நகர்வுகளாகவே இருந்திருக்கும். அது 2, 6, 10 கூட கனெக்ட் ஆகிருக்கும் போது கண்டிப்பா அடுத்த கட்டத்துக்கு நீங்க போயிருப்பீங்க. அதுவே சனி, ராகு, சுக்கிரன், அதுக்கப்புறம் புதன் இதெல்லாம் வரும் பொழுது உங்க வாழ்க்கையில ஒரு ஸ்டெப் கீழே தான் வந்திருப்பீங்க, தவிர மேல போயிருக்க முடியாது. இல்லைன்னா எங்க ஆரம்பிச்சாலும் அதே இடத்துல நின்று இருப்பீங்க. சார் போன திசையில எங்க இருந்தாலும் அங்கேயே தான் சார் நிக்கிறேன், இது பரவாயில்ல, ஓரளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். போன திசையில் நல்லா இருந்த திசையில ஒண்ணுமே இல்லைன்னா யோசிச்சு பாருங்க.
அப்ப இந்த கிரகங்கள் வந்து விரையாதிபதிகளாகவோ விரயஸ்தானத்திலோ 6, 8, 12 போய் அமரும் பொழுது கொஞ்சம் கவனமா இருக்கணும்னு அர்த்தம். அதுலயும் குறிப்பா வந்து சனி போய் சுக்கிரன் வீட்டுல உட்கார்றது, புதன் வீட்டுல உட்கார்றது, ராகு சாரம் வாங்குறதெல்லாம் இன்னுமே நெகட்டிவ். அது ஓர் அணி. அப்போ ஒரு அணி என்ன பண்ணுதுன்னா அவங்களை நல்லா வாழ வச்சிருக்கு. இதே இன்னொரு அணி என்ன பண்ணா கெடுக்குதுன்னா அந்த கெடுக்கக்கூடிய கிரகம் கெடுக்கக்கூடிய நட்சத்திர சாரத்துல உட்கார்ந்தாலும் கெடுக்கக்கூடிய வீட்டுல போய் உட்கார்ந்தாலும் கொஞ்சம் மைனஸ். இங்க வந்து மைனஸ் இன்ட்டு மைனஸ் எல்லாம் பிளஸ் எடுக்கும். இங்க வந்து மைனஸ் அகைன் மைனஸ், இங்க டபுள் மைனஸ், அவ்வளவுதான் மேட்ரு. அப்போ இந்த விஷயங்களை தெளிவா புரிஞ்சுக்கணும், சரிங்களா? இதுதான் வந்து இந்த ரிஷபம், மிதுனம், துலாம், மகரம், கும்பம், மீனத்துக்கு நாம் சொல்லப்படுது. சரி, அடுத்த 6 லக்னம் என்னன்னு பாத்தீங்கன்னா மேஷம், கடகம், சிம்மம், கன்னி, விருச்சகம், தனுசு. மறுபடியும் சொல்றேன், மேசம், கடகம், சிம்மம், கன்னி, விருச்சகம், தனுசு. இந்த 6 லக்னங்களுமே பொருள் அணியை சேர்ந்தது. பொருள் அணினா என்ன சார்? நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம். பொருள் அணினா ராகு, சனி, புதன், சுக்கிரன். இந்த 6 லக்னங்களுக்கு நன்மை செய்யக்கூடிய கிரகம் அப்படின்னு எடுத்தீங்கனாலே ராகு திசையோ சுக்கிர திசையோ சனி திசையோ புதன் திசையோ லைஃப்ல வரணும். அவங்க வரும்பொழுது மட்டும்தான் லைஃப்ல அடுத்த கட்டத்துக்கு போயிருப்பாங்க. செக் பண்ணி பாருங்க. அதுக்கு முன்னாடி நான் சொன்ன இல்லையா, 5 கிரகங்கள் குரு, கேது, சூரியன், சந்திரன், செவ்வாய். அந்த திசைகள் இந்த லக்னங்களுக்கு நடந்திருக்கும் போது ஒண்ணு ஆரம்பிச்ச இடத்துலயே உட்கார்ந்துட்டு இருப்பாங்க, இல்ல வேலை இல்ல, மரியாதை இல்ல, காசு பணம் இல்ல, சொத்து இல்ல, வித்த அப்படின்னு சொல்லுவாங்களே தவிர நான் பெருசா லாபத்தை சம்பாதிச்சேன்னு யாருமே சொல்லி கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. அது தப்பி தவறி ஒரு 5 ரூபா 10 ரூபா கொடுத்துருக்குன்னா நான் சொன்ன இந்த பொருள் அணியை சார்ந்த சனி சாரம், ராகு சாரம், சுக்கிரன் சாரம், புதன் சாரம் இதுல உட்கார்ந்து இருக்கணும். இல்லைன்னா அந்த வீட்டுக்குள்ளாரியாவது போய் உட்கார்ந்து இருந்தால் ஒரு 10 ரூபா காசு கைக்கு வரும். நான் சொல்லல, கெட்டவன் நல்ல வீட்டுல போய் உட்காந்துட்டான், அப்ப அது நல்லது தானே பண்ணும். ஒரு 50% நல்லது பண்ணும். அதுதான் சொல்லுவா, பரவாயில்லைங்க கீழே கொண்டு போகாது, பெரிய அளவுல முன்னேற்றம் இருக்காது, ஆனா கீழே கொண்டு போகாமல் அந்த கிரகங்கள் உங்களை காப்பாற்றும். இது ஒரு நியூட்ரல் ஜாதகம் அப்படின்னு நம்ம முடிச்சிருவோம். புரியுதுங்களா? அப்ப நல்லவன் நல்ல வீட்டுல இருக்கணும், கெட்டவன் கெட்ட வீட்டுல போயிட்டான்னா பிரச்சனையே இல்லை. திசை நடக்கும்போது கெட்டது கெட்டதுதான், ஆனா நல்லது வரும்போது 100% அப்படியே வந்துடும். புரியுதுங்களா? அப்போ இந்த மேஷம், மிதுனம், கடகம், சாரி மேஷம், கடகம், சிம்மம், கன்னி, விருச்சிகம், தனுசு இந்த 6 லக்னங்களுக்கும் சனி, புதன், ராகு, சுக்கிரன் இந்த கிரகங்கள் நன்மை செய்யும். அது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கிரகம் கொடுக்கும், எல்லாத்துக்குமே ஒரே மாதிரி கொடுக்காது. அந்த லக்னத்துக்கு 2, 6, 10, ஏன்னா ஒவ்வொரு லக்னத்துக்கு 2, 6, 2ஆம் இடம், 6ஆம் இடம், 10ஆம் இடம் மாறிக்கிட்டே இருக்கு இல்லைங்களா? அப்போ அதனுடைய அடிப்படையில அந்த அபிஜித்துல இந்த 4ல 1 கண்டிப்பா அபிஜித்தாக இருக்கணும். பல வீடியோக்கள் சொன்ன அந்த அபிஜித் கண்டிப்பாக இருக்கும். அது 2, 6, 10 கூட கனெக்ட் பண்ணி இருக்கும். அந்த காலகட்டங்கள் வரும்போது சம்பாதிப்பீங்க. இதனாலதான் சில பேர் வந்து 60 வயசுக்கு அப்புறம் சம்பாதிப்பாங்க, சில பேர் 40 வயசுக்குள்ள முடிச்சிருவாங்க, சில பேருக்கு சின்ன வயசுலயே போயிருக்கும், அதன் பிறகு 70 வயசுக்கு மேல வரும். நடுவுல ஒரு லைஃப்ல ஒரு முன்னேற்றமே இல்லாமல் ஒரு நியூட்ரலான ஒரு திசையாக போயிட்டு இருக்கும். இதனாலதான் 90% ஜாதகங்கள் நியூட்ரல் ஜாதகங்களாகவே போயிட்டு இருக்குது. அதே நேரத்துல கொடுக்கக்கூடிய கிரகம் கொடுக்கக்கூடிய இடத்துலையும் கெடுக்கக்கூடிய கிரகம் கெடுக்கக்கூடிய இடத்துல இருக்கிற ஜாதகங்களை பாருங்களேன், வளர்ச்சி அபரிமிதமான ஒரு வளர்ச்சி, அதுக்கப்புறம் அபரிமிதமான ஒரு தோல்வி, ரெண்டுமே பார்த்துருப்பாங்க லைஃப்ல.
ஸோ மிகப்பெரிய உயரத்தையும் பார்த்து மிகப்பெரிய தாழ்வையும் பார்க்குறாங்கன்னா இந்த கிரகம் சரியான இடத்துல அந்தந்த கிரகம் உட்கார்ந்துட்டு இருக்குன்னு அர்த்தம். இதை புரிஞ்சுக்கணும். அப்போ மேஷம், கடகம், சிம்மம், கன்னி, விருச்சிகம், தனுசுக்கு நீங்கள் சனி, ராகு, சுக்கிரன், புதன் இந்த கிரகங்கள் தான் உங்க வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகுங்கிறத மட்டும் முடிவு பண்ணிக்கோங்க. மீதி 5 கிரகங்கள் குரு, கேது, சூரியன், சந்திரன், செவ்வாய், இது எல்லாமே உங்களுடைய டவுன்ஃபாலுக்கான கிரகம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இதுல சில கிரகங்கள் வந்து என்னன்னா ஒரு 20% 50% நல்லது பண்ணக்கூடிய அமைப்பு இருக்கும். ஏன்னா இதோ இன்னொரு வீடியோல வந்து செவ்வாய் நல்லா இருக்கும்னு கூட நம்ம சொல்லியிருக்கோம். அதை கொஞ்சம் பார்த்துக்கங்கன்னு சொல்றோம். அது எங்க இருக்குன்னு பார்த்து நம்ம முடிவு பண்ணணும், சரிங்களா? ஏன்னா சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா 3 7 11 வேலை செய்யும், செலவுகளாக இருக்கும். ஒரு கிரகம் கெடுக்குதுன்னு சொன்னா கெடுக்கிறது எப்படி செலவுகளாக வைக்கும். பொண்ணுக்கு திருமணம் பண்ணுவாங்க, பேரம்பேத்திகளுக்கு வந்து செலவு பண்ணிட்டு இருப்பாங்க. அதே போல இவங்களோட மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் ஆகிட்டு இருக்கும். அது ஒரு வீடு கட்டி புண்ணியோஜனம் பண்ணுவாங்க. இதெல்லாம் செலவுகள் நம்ம சொல்றோம். அது சுப செலவா அசுப செலவான்னு பாக்குறதுக்கு தான் நம்ம சொல்றோம். அந்த பாவங்களோட சேர்ந்து பாருங்க. அதாவது உங்களுடைய கையிருப்பு கரையுதா மரியாதை குறையுதான்னா இந்த கிரகங்கள் கண்டிப்பா 2 6 10 4 8 12 போய் உட்காந்துரும். கையிருப்பு குறையுது, என்னுடைய பேரு புகழ் எல்லாம் கெட்டு போகுதுன்னா 2 6 10 4 8 12 தான். அதே வந்து சுப செலவுகளா நிறைய செலவுகள் பண்ணிட்டேன் சார், கையில காசே நிக்கலன்னா அது 1 5 9 3 7 11 இதுக்குள்ள போய் லாக் ஆயிடும். ஸோ இதனுடைய அமைப்புகளோட நம்ம பார்க்கணும். ஏன்னா சில பேர் வருவாங்க, சார் எனக்கு சனி திசையில நல்லா தான் இருந்தது ரிஷப லக்னத்துக்கு, நீங்க இப்படி சொல்றீங்க அப்படின்னு. நான் ரொம்ப சிம்பிளா கேட்பேன், சனி போய் குரு வீட்டில் உட்கார்ந்திருக்காரா கொஞ்சம் பாத்துக்கப்பா, கேதுவுடைய சாரத்தில் இருக்காரா, செவ்வாய் வீட்டில் இருக்காரா, இது கொஞ்சம் பாத்துக்க. இருந்தால் அது ஒரு 50% நல்லது பண்ணும். தப்பி தவறி சனி போய் சனி போய் சுக்கிரன் வீட்டில் போய் உட்கார்ந்துருக்காரு, ராகு சாரம் வாங்கியிருக்காருன்னா டவுன்ஃபால் தான், அதுல மாற்றுக்கிறதே கிடையாது, சரிங்களா? தப்பி தவறி சொத்து வாங்கி போட்டிருந்தாருன்னா தப்பிச்சிருவாரு, இல்லைன்னா இருக்கிற சொத்தையும் வித்துட்டு போயிடுவார். கொஞ்சம் கவனமா இருக்கும். ஸோ இந்த அருளணியும் பொருளணியும் நம்ம டிஎம்கே ஏடிஎம்கே மாதிரி எந்த கிரகங்கள் உங்களுக்கு உங்க லக்னத்துக்கு ஆட்சி பண்ணி இப்போ நடத்தி, ஆட்சி மீன்ஸ் இப்போ கரண்ட்ல இருக்குன்னு பாருங்க, அது உங்களை காப்பாத்துதா கஷ்டப்படுத்திட்டு இருக்கா நீங்களே சொல்லலாம். ஜோதிடம் வந்து ரெண்டா பிரிச்சு வச்சிருக்காங்க, அதை புரிந்து கொள்வதற்கு தான் டைம் ஆகும். அதை புரிஞ்சுட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிம்பிள். இவ்வளோ ஒரு பேசிக்கான விஷயத்தை எதுக்கடா இப்படி முக்கிய முக்கிய பேசிட்டு இருக்கீங்கன்னு சில பேர் கேட்பீங்க. ரொம்ப சிம்பிள், இது பேசிக் கிடையாது. அதை வந்து உங்களுக்கு விதிகளுக்குள் வகுத்து வகுத்து 2 லைன்ல கொடுத்துட்டு போயிட்டாங்க. அதை புரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம தான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். என்னை பொறுத்த வரைக்கும் இது வந்து மிகப்பெரிய ஒரு ப்ராசஸ் பண்ணுது. குறிப்பாக ஷேர் மார்க்கெட்ல மிகப்பெரிய ஒரு ப்ராசஸ் பண்ணுது. ஏன் இவ்வளவு இதாக இந்த டாபிக் எடுத்து பேசுறேன்னா எனக்கு ஏகப்பட்ட ரிசல்ட்ஸ் இது கொடுத்துருக்கு லைஃப்ல. ஒரு லக்னத்துக்கு நம்ம பலன் சொல்லும் பொழுது அவ்வளோ அபரிமிதமான ஒரு விஷயத்த கொடுக்குது. எப்போ சொத்தை விற்பீங்க, எப்போ சொத்தை வாங்குவீங்க, அதெல்லாமே நம்மளால சொல்ல முடியுது. இன்னைக்கு ஒருத்தருக்கு வேலை கிடைக்குமா கிடைக்காதான்னு சொல்றதுக்கு எல்லாமே இந்த அருளணி பொருளணி கிரகங்கள் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது என்னன்னா நம்ம தெரியாமையே பார்த்துட்டு இருக்கோம். எந்த லக்னத்துக்கு அப்ளை பண்றதுன்னு தெரியாது. அது எந்த எந்த லக்னங்களுக்கு அப்ளை பண்ணணுங்கிறத நம்ம தான் முதன் முதல்ல பிரிச்சு கொடுத்துருக்கோம். இதுக்கு முன்னாடி எந்த யாருமே பிரிச்சு கொடுக்கல. புஸ்தகத்துல ரெண்டு ரெண்டு லைன்ல எழுதி வச்சுட்டு போயிட்டாங்க. நம்ம தான் முதன் முதல்ல நம்ம பிரிச்சு கொடுக்குறோம். எல்லா லக்னத்துக்குமே இதுதான் கான்செப்ட். 6 லக்னங்கள் இப்படின்னா 6 லக்னங்கள் அப்படிதான். அதனால சொல்றேன், இந்த கிரகம் திசை நடத்தும் போது நீ கெட்டு போயிடுவ, நல்லா இருக்கு. மனைவி ஜாதகத்தை ஏன் சில பேர் கேட்கறாங்க இல்லையா, தொழில சார் எனக்கு மைனஸ் சார், என் மனைவிக்கு என் ஜாதக ரீதியா பண்ணலாமான்னு கேட்பாங்க. ரெண்டு பேரும் ஆப்போசிட் லக்னமா இருக்கிறீங்க, ஒருத்தர் அருளணி ஒருத்தர் பொருளணினா உங்களுக்கு மைனஸ்னா மனைவி பேர்ல பண்ணுங்கன்னு சொல்லலாம். நீங்களும் அருளணி மனைவியும் அருளணி கண்டிப்பா பண்ணக்கூடாதுதான். யார் பேர்ல பண்ணா லாஸ் ஆவீங்கன்னு சொல்லுவோம். என்ன சார் அந்த ஜோசியர் அப்படி சொன்னாரு, என்கிட்டயே கேட்டிருக்காங்க, அந்த ஜோசியர் அப்படி சொன்னாரு, உங்க பேர்ல நல்லா இல்லை உங்க மனைவி பேர்ல வச்சு பண்ணுன்றாங்க, நீங்க என்ன சார் எப்படி சொல்றீங்க? உங்களுக்கு நல்லா இருக்கணுங்கிறக்காக உங்க மனைவிக்கு நல்லா இருக்கணும்னு அவசியம் எல்லாம் கிடையாது. ரெண்டு பேரும் ஒரே அணியில இருந்தீங்கன்னா ரெண்டு பேருக்குமே அந்த திசைகள் கெடுக்கும், அப்ப ஆகாது. இதே ரெண்டு பேரும் வெவ்வேறு இதுல இருந்தீங்கன்னா அப்ப பண்ணலாம். இதுதான் சொல்றேன், அந்த கூட்டு பிசினஸ் வரும்போது அந்த இரண்டு ஜாதகங்களை வச்சு பண்ணும்போது நம்ம முடிவு பண்ண முடியும். இப்ப ரெண்டு பேரும் கூட்டு பிசினஸ் பண்றாங்க சார், ஒருத்தர் அருளணி ஒருத்தர் பொருளணியில் இருக்காங்க, வேற ஒரு நண்பர்களை வச்சுக்கோங்களேன், அதுல யாருக்கு ஃபேவர் இருக்குன்னு நம்ம சொல்லிடலாம். அப்ப வந்து இவர் ஏமாற போறாரா ஏமாத்த போறாரா, ரெண்டு பேரும் சேர்ந்து லாஸ் பண்ண போறாங்களா, இல்ல ஒருத்தருக்கு லாஸ் ஒருத்தருக்கு லாபம், இது அதிகமான லாபத்தை இவர் கொண்டு போக போறாரு, இது எல்லாமே சொல்ல முடியும். புரியுதுங்களா? அப்போ இதனுடைய அடிப்படையில பார்க்கும்பொழுது தான் ஒரு தொழில் பண்ணலாமா வேண்டாமான்னு முடிவு பண்ணணும். மொத்தமா எடுத்துட்டு எல்லாமே அடிச்சுட்டு இருக்கக்கூடாது. சில பேர் சொல்லுவாங்க, சார் அப்படி பார்த்தா அந்த ஒருத்தர் வந்து 20 வருஷமா தொழில் பண்ண நல்லா தானே இருக்காரு, அவருக்கு என்ன கெட்ட நேரமே வராதா? வந்திருக்கும், உங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. அவர் என்ன பண்ணுவாருன்னா அங்க இருக்க மேனேஜரை மாத்திடுவாரு, அங்க இருக்க சிஇஓவை மாத்திடுவாரு, அங்க இருக்கக்கூடிய தன்னுடைய பிசினஸ் தான் பேர்ல இருந்து தான் மனைவி பேர்லயோ அல்லது ஒரு தன்னுடைய பையனுடைய பேர்லயோ பொண்ணோட பேர்லயோ மாத்தி இருப்பாரு. அதை நம்ம கவனிச்சிருக்க மாட்டோம். எல்லாமே நம்ம சொல்லிட்டு பண்ணுவாரா? பண்ண மாட்டார். அப்போ இதெல்லாம் இருக்கிறதுனால அவங்க தொடர்ந்து ஜெயிச்சுட்டு இருக்கிறாங்க. நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் பெரிய பெரிய பிசினஸ் மேன் பிரச்சனையே இல்லைன்ட்டு. நம்மளுக்கு வந்து ஆயிரத்துல வந்தா சில பேருக்கு லட்சங்கள்ல வரும், சில பேர் கோடிகள்ல வரும். சரிங்களா? கண்டிப்பா எல்லா பிசினஸ்லயும் பிரச்சனைகள் உண்டு. இந்த அணிகள் கிரகங்கள் எல்லாருக்கும் ஒரே மாதிரி வேலை செய்யுது. இந்த நல்ல வசதியானவங்க வெளியே காட்டிக்க மாட்டாங்க, சின்ன சின்ன ஆட்கள் வெளியே புலம்பிட்டு இருப்போம். அதனால வந்து வெளியே தெரியுது, அவங்களுக்கு தெரியறது இல்லை, அவ்வளவுதான். சரிங்களா? ஸோ இதை முடிஞ்ச வரைக்கும் உங்களால் எவ்வளவு புரிந்து கொள்ள முடியுமோ எடுத்துக்கங்க. உங்க ஜாதகங்களை எடுத்து இப்ப நான் சொன்ன விதிகளை கரெக்டா வந்திருக்கான்னு மட்டும் பாருங்க. நான் உங்க லைஃப்ல நீங்க எப்ப மேல வந்தீங்கன்னு பாத்தீங்கன்னா நான் சொன்ன இந்த 6-6 கட்டம் 6-6 லக்னங்களுக்குள்ளதான் இருக்கும். செக் பண்ணி பார்த்துட்டு நீங்க சொல்லுங்க. அடுத்த ஒரு நல்ல ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.